வணக்கம். ஜாதகம் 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 போங்கடா நீங்களும் உங்கள் ஜாதகமும். வாழ்க்கை பூரா அங்கே போ இங்கே போ அப்படின்னு, அதாவது பட்டகாலே படும் கெட்ட குடியே கெடும்னு இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எப்படா நம்ம நல்ல நேரம் வரும்னு போனால், நீ அந்த கோயிலுக்கு போய்ப்பா இந்த பரிகாரம் பண்ணு அந்த பரிகாரம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு செலவழிச்சுவிட்டு, யார் யார் இனிமே என்ன நடந்தாலும் சரி உயிரே போனால் போயிட்டு போகுது, இனிமே ஜாதகத்தையே தொடக்கூடாதுடா அப்படின்னு யார் யார் முடிவு கட்டினீங்களோ அவங்க ஒரே ஒரு தடவை இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்களா, இந்த மாதிரி யாராவது நீங்கள் செஞ்சு பார்த்தீங்களான்னு ஒரே ஒரு நிமிஷம் நீங்கள் நினச்சி பார்த்துக்கிறீங்க. என்ன அப்படின்னா, இப்போ பள்ளிக்கூடத்தில் நம்ம படிக்கும்போது எல்லாருமே பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் ஒரு அஞ்சாம் கிளாஸ் வரைக்குமாவது போயிருப்பாங்க கண்டிப்பாக. அந்த அடிப்படையில் இப்போ தமிழ் தமிழ் ஆசிரியர், ஆங்கில ஆசிரியர், கணக் கணித ஆசிரியர், அறிவியல் ஆசிரியர், வரலாறு புவியியல், இந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நல்லா பாருங்கள், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு ஆசிரியர் இருப்பார். அதில் இப்போ தமிழ் ஆசிரியர் தமிழை பற்றி எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு சொல்லி கொடுப்பார். இதே தமிழ் ஆசிரியர் அவர்கிட்ட போய் ஒரு மாணவன், sir I is equal to E by R அப்படின்னா என்னங்க சார் அப்படின்னு கேட்டால் அவருக்கு சொல்ல தெரியுமா? சொல்ல தெரியாது. ஸோ அவர் என்ன செய்வார்? இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிடுவார். அதே மாதிரி நல்லா பாருங்க, இந்த ஆங்கில ஆசிரியர் அந்த ஆங்கிலத்தை பற்றி கேட்டால், ஆங்கில புலமையை பற்றி கேட்டால் கரெக்டாக சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி கணித ஆசிரியர் க எல்லாத்துக்கும் அந்தந்த தலைப்பில் உள்ளவங்க அந்தந்த இதை நல்லா பாடம் தெளிவாக நடத்துவாங்க. ஆனால் ஏனைக்கு மகனையா நம்ம போய் கேட்டால் கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ யாருக்கிட்ட எதை கேட்கணும் அப்படிங்கிறது ஒன்று, எப்போ கேட்கணும் அப்படிங்கிறது ஒன்று. இப்போ தமிழ் ஆசிரியர்கிட்ட தமிழை பற்றி கேட்குறாருந்தா அவர் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கையில் அதே தமிழை இப்போ வந்து திருக்குறளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது நல்லா பாருங்க, திருக்குறளை பற்றி அவர் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது கண்ணகி கதையை பற்றி கேட்கலாமா? சப்ஜெக்ட் மாறக்கூடாது. ஸோ எந்த சப்ஜெக்டில் அவர் தமிழ் ஆசிரியர், நல்லா பாருங்க, தமிழ் ஆசிரியர் தமிழ் பாடம் நடத்தும் போது இப்போ என்ன சப்ஜெக்டில் பாடம் நடத்துகிறாரோ அதைத்தான் கேட்கணும். அதை விட்டுவிட்டு சம்பந்தமே இல்லாமல் இப்போ திருக்குறள் நடத்திக்கிட்டு இருக்கும்போது மகாபாரதத்தை பற்றி கேட்கக்கூடாது. இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசங்கள் வேறு. அதே மாதிரி நம்மளுடைய கிரகம் எது, நம்மளை தற்சமயம் நல்லா பாருங்க, நம்மளை தற்சமயம் ஆட்சி செய்யும் கிரகம் எது, அந்த கிரகத்தினுடைய குணம் என்ன, அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி நடந்துக்கிறணும். அதே மாதிரி ஒரு போய் பார்க்குறோம், ஒரு சாமியை வணங்குறோம், அந்த தெய்வத்துக்கு எது பிடிக்கும், எது சாப்ப ஒருத்தருக்கு வந்து சர்க்கரை நோய்க்காரங்க, சர்க்கரை நோய்க்காரர்களுக்கு போய் வெறும் ஸ்வீட்டாக வாங்கி கொண்டே கொடுத்து அவங்கள்ட்ட போய் ஒரு காரியத்தை சாதிக்க முடியுமா? முடியாது. அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தானியங்கள் வச்சுருக்காங்க, ஒவ்வொரு சுவைகள் வச்சுருக்காங்க. ஏன் பூரா ஆராய்ச்சி பண்ணி எழுதி வச்சுட்டாங்க. ஆனால் அதையெல்லாம் தூக்கி இங்கிட்டு தூக்கி எறிஞ்சு விட்டு நம்ம சௌரியத்துக்கு வான்னா வருமா? வரவே வராது. அப்போ நம்ம என்ன பரிகாரம் பண்ணாலும் அவங்க சொல்கிறது, ஜாதகக்காரர்கள் சொல்கிறது, இப்போ நீங்கள் போய் பார்க்கும்போது என்ன திசை நடக்குதோ அந்த திசைக்கு தகுந்த மாதிரி போய் தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க, சனீஸ்வர பகவானுக்கு வணங்குங்க, ஒவ்வொரு என்ன நடக்குதோ அதுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் வாழ்க்கை பூரா அதையே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு அந்தரங்கம் ரெண்டரை வருஷம் ரெண்டரை மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அந்தரங்கங்கள் மாறும், புத்தி மாறும், திசைகள் மாறும். அப்போ என்ன திசை நடக்குது நல்லா கவனமாக கேளுங்க. என்ன திசை நடக்குதோ அந்த திசையினுடைய காரகம் எது, அந்த தெய்வம் எது, அதை போய் வணங்கி அதுக்கிட்ட என்ன கேட்கணுமோ அதை கேட்கணும். இப்போ சனி திசை நடக்கும்போது போய் எப்படி இப்போ நடந்துக்கிறணுமோ அப்படி நடந்துக்கிறணும். அதை விட்டுவிட்டு சனி பகவான் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அந்த தொழில் சம்பந்தப்பட்டது நல்லா செய்யலாம். சனி பகவான் சரியில்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கிறணும். இல்லைன்னா எங்கனைக்கு மகனையாக போய் கடன் வாங்கி நம்மளுடைய முதலும் போய் கடன் வாங்கி போய் போட்டு அதுவும் போட்டு கடைசியாக அந்த கடன் அடைக்கிறதுக்கு நம்மளுடைய முதலும் போய் எல்லாம் போய் அம்போன்னு தலையில் துண்டை போட வச்சிருவாங்க. ஸோ என்ன திசை, என்ன புத்தி, என்ன அந்தரங்கம் நடக்குதுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கரெக்டாக அந்த பாதையில் போனீங்கன்னா நெட் வெற்றி நூறு சதவீதம் நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு சூரிய பகவானுடைய குணம், சூரிய பகவானுடைய திசை யார் யாருக்கு நடக்குதோ ஃபஸ்ட்டு. ஏன்னா ஈரேழு பதினாலு உலகத்துக்கும் யார் தந்தை? என்னை பொறுத்தவரை சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் திசை நடக்குது அப்படின்னால் அந்த சூரிய திசையில் அவர் என்ன செய்வார், எப்படி பண்ணுவார், அவருக்கு பிடிச்சது எது, ஏ டு இசட் ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. இல்லையா கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு இதை அப்படியே பிடிஎஃபாக அனுப்பி வைக்கிறேன். ஃபஸ்ட்டு எழுதுக்கிறேங்க. காரகம் பித்ருகாரகன், ஆத்மகாரகன், சரியா? பாபாதிபதி அப்படின்னா ஒன்று லக்னம், ரெண்டு நேத்திரம், ஒன்பது தந்தை, பத்து அரசு தொழில். இப்போ அரசு தொழிலில் ஒவ்வொருத்தரும் இப்போ அதிகாரிகளாக வரணும், உயர் பதவி வகிக்கணும். அரசாங்கத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் அது வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக இருக்கணும், அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்னால் அந்த ஜாதகத்தில் இந்த சூரிய பகவான் என்ன டிகிரி என்ன டிகிரி வாங்கியிருக்கோ அதை வச்சுட்டேன். ஒருத்தர் அரசு உத்தியோகத்தில் வாட்ச்மேன் வேலை பார்ப்பார், ஒருத்தர் அரசாங்க உத்தியோகத்தில் ஐஏஎஸ்ஸாக இருப்பார். ஐஏஎஸ் அரசாங்க வேலை, இந்த வாட்ச்மேனும் அரசாங்க வேலை. ஆனால் அவங்க என்ன டிகிரி, அந்த டிகிரி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இறைவன் அந்த இதை கொடுப்பார். ஐஏஎஸ் படித்தவருக்கு இவர் வாட்ச்மேனுக்கு தகுதி உள்ள ஒரு போய் ஐஏஎஸ்க்கு போய் ஒரு கோடி ரூபா செலவழித்து அந்த பதவிக்கு ஆசைப்பட்டா என்ன ஆகும்? ஒரு கோடியும் போயிடும், எல்லாம் போயிடும். ஸோ அது அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறணும். சரியா? பாபாதிபதி ஒன்று லக்னம், ரெண்டு நேத்திரம், ஒன்பது தந்தை, பத்து அரசு தொழில். சரியா? இவருடைய சூரியனுடைய பாபாதிபதி. தமிழ் மாசங்கள்ல இவர் ஆவணி மாதம். அதிதேவதை சிவன். சரியா? பிரத்யதி தேவதை ருத்திரன். கிரகத்தினுடைய இயல்பு முழு அசுபர். சரியா? கிரக அதிதேவதை அப்படின்னா சிவன், பிரத்யதி தேவதை அப்படின்னா ருத்திரன். கிரகத்தினுடைய இயல்பு, இந்த சூரியனுடைய இயல்பு என்னன்னா முழு அசுபர். வேறு பெயர்கள், அதாவது இந்த சூரியனுக்கு வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா ரவி, ஆதித்தன், பரிதி, பானு, தினகரன், திவாகரன் அப்படின்னு பேரு. சூ உரிய ஸ்தலங்கள் அப்படின்னா தமிழ்நாட்டில் சூரியனார் கோவில். அடுத்துக்கு அடுத்து எனக்கு தெரிய நம்பர் ஒன் இந்தியாவிலே சூப்பரான ஆலயம் உள்ள, அதாவது இறைவனே மனித வடிவில் வந்து செய்த ஒரு ஆலயம் எதுனா இந்த அதாவது ஒரிசாவில் உள்ள சூரியனார் கோயில். அங்கே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அகில உலகத்துக்காரன் மிரள வைக்கிற அளவுக்கு அதனுடைய தத்துவங்களை எனக்கு ஹிந்தியில் அங்கே வந்து சொல்லிக்கிட்டு கொடுத்தாங்க. பட் எனக்கு ஹிந்தின்னு புரியாது. அவங்க ஹிந்தியில் மற்ற மற்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது எனக்கும் அதை புரிஞ்சுக்கிற ஆற்றலும் இல்லை. ஆனால் இப்படித்தான் ஒரு மனிதன் வாழணும். இந்த சூர்யா அந்த கோயிலை போய் பாருங்க, சக்கரங்கள் வடிவத்தில் அந்த அந்த உலகம் எப்படி இயங்குதுன்னு ஒரு தேர் வடிவத்தில் அந்த கோயில் ஆலயங்கள் பண்ணியிருக்காங்க. நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள், யூடியூப்ல எல்லாம் அங்கெல்லாம் ஒரு அணுவளவு கூட அதனுடைய தேவ ரகசியத்தை யாரும் தெரிஞ்சுக்கிற முடியாது. அவ்வளவு கலைநுட்பத்தோட அந்த கோயிலை உருவாக்கியிருக்காங்க. ஆனால் அது சுற்றுலாத்தலமாகத்தான் இருக்கே ஒழிய அங்கே அபிஷேகம் பூஜை கீஜை எதுவுமே இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை அந்த ஆலயத்தை ஒரு சுற்றி வந்து ஒரு அரை மணி நேரம் அந்த இடத்துல அந்த மரத்துகளில் உட்கார்ந்தோம்னா கண்டிப்பாக அந்த பூமியில் ஒரு வைப்ரேஷன் உண்டாகும். காரணம், நம்மளுடைய முன்னோர்கள் யாரும் சும்மா அந்த இடத்துல சூரியனார் கோயிலை உருவாக்கியிருக்க மாட்டாங்க. இன்னைக்கெல்லாம் அந்த ஆலயத்தை உருவாக்கணும்னா ஆயிரம் கோடி போட்டாலும் பத்தாது. அப்பேற்பட்ட ஆலயம் இந்த ஒரிசாவில் உள்ள சூரியனார் கோயில். அதுக்கு நம்ம போக தேவையில்லை, நம்மளுக்கு இருக்கவே இருக்கிறார் சூரியனார் கோயில். இங்கே இங்கே பார்த்துக்கிறேங்க, இங்கே சூரியனார் கோயில் இங்கே இருக்க, அதை நம்ம இப்போ வழிபடலாம். தன்மைகள், அதாவது சூரியனுடைய தன்மைகள் என்னன்னா, புஷ்பம் வந்து செந்தாமரை எழுதிக்கிறங்க, ரத்தினம் மாணிக்கம், நிறம் இளம் சிவப்பு ஆரஞ்சு, குணம் தாமச குணம், சுவை காரம், வாகனம் தேர் மயில், திக்கு நடு, தாது எலும்பு, உடல் உறுப்பு தலை, மொழிகள் சமஸ்கிருதம் தெலுங்கு, பஞ்சபூதம் நெருப்பு, ஆசனம் வட்டம், கிழமை ஞாயிறு, வீட்டில் வீட்டின் அறை வலது ஜன்னல், ஜாதி சத்திரியன், ஆட்சி வீடு சிம்மம், நீச வீடு துலாம், நட்பு வீடு கடகம், விருச்சகம், தனுசு, மீனம். ஸோ இப்போ இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு, இப்போ ஒரு சிம்ம ராசிக்காரங்க இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுடைய நீச வீடு துலாம். இப்போ இந்த துலாம்காரர்களோட போய் நெருங்க பழக்க வச்சுக்கிட்டு இருந்தா என்ன ஆகும்? ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ அப்போ இதையும் நம்ம ஜா இந்த ஜாதக இதுகளையும் கிரகங்களையும் அனுசரித்து நம்ம வாழ்ந்தோம்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறணும், ஏன்னா அவங்களுடைய உறவும் நம்மளுக்கு வேணும்ல, அந்த அடிப்படையில் எப்படி நடந்துக்கிறணுமோ அதுபடி நடந்துக்கிறணும். அதுக்காக சொல்றது. பகை வீடு ரிஷபம், மகரம், கும்பம். இந்த பகையாளிகிட்ட போய் சிம்ம ராசிக்காரங்க உறவு வச்சுக்கிட்டா என்ன ஆகும்? எல்லாம் போச்சு, அரோகரா. சரியா? அப்ப அவங்கள்ட்ட எப்படி பகையா இருந்தாலும் அவங்கள்ட்ட எப்படி ஒருத்தர் பகைவன் வர்றேன்னு தெரியுது, அந்த பகைவன்ட்ட நம்ம எச்சரிக்கையா இருப்போம்ல, அது மாதிரி எச்சரிக்கையா இருந்துக்கிறணும். சரியா? அதே மாதிரி நட்பு கோள்கள் சந்திரன், செவ்வாய், குரு. பகை கோள்கள் சுக்கிரன், சனி, ராகு, கேது. தசா ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள். பார்வை ஏழு. தானியம் கோதுமை, உலோகம் தாமிரம், வஸ்திரம் சிவப்பு, சுபாவம் குரூரர், சமித்து எருக்கு, தோற்றம் வந்து உயரம், அங்கம் மார்பு, முகபாவம் வலது கண், உள்பாகம் எலும்புகள், தேசம் கலிங்கம், பாலினம் ஆண், நாடி பித்தம் அதாவது சூடு, பிணி பித்தம், அரசவை பொறுப்பு அரசன், உறவுகள் தந்தை, உச்ச வீடு மேசம், மூலத்திரிகோணம் சிம்மம், சமவீடு மிதுனம் கன்னி, நட்சத்திரங்கள் கார்த்திகை உத்திரம் உத்திராடம், சமகோள்கள் புதன், உபகிரகம் காலன், ராசியில் பயணம் ஒரு மாதம், ஒரு மாத காலம், ஒரு பாகையை கடக்க ஒரு நாள். சரியா? இது இந்த சூரியனுடைய தன்மைகள். சரியா? இப்ப இவருடைய குணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சூரிய திசை நடக்குது, சூரிய திசை நடக்குது அப்படின்னா இதை அனுசரிச்சு இப்ப இவரை போய் வழிபடணும். ஜாதகத்துல இவர் ச நம்மளுக்கு எதிரியா இருக்காரு, ஆறு எட்டு பன்னெண்டுல மறைவிடத்துல இருக்காரு அப்படின்னா இப்ப நான் சொன்னதை அனுசரிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை புஷ்பம் வந்து செந்தாமரை, இந்த மாதிரி இதுகளை சமித்து, இப்போ நான் என்ன சொ சொன்னனோ சமித்து சொ சொன்னனோ, தானியம் என்ன சொன்னனோ, இதை வச்சு வழிபட்டால் அவருடைய குணம் கொஞ்சம் சாந்தப்படும். சரியா? அந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சு லைஃப்பில் மேலே வரணும் அப்படின்னு கரெக்டாக பார்த்துக்கிறணும். என்ன இன்னைக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரங்கம் நடக்குது அப்படின்னு அந்த டேட்டாவை கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா, துல்லியமாக எடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டோம்னா, யாருக்கிட்டையும் போய் அடிக்கடி போய் மாதத்துக்கு ஒரு தடவை வைத்திய போய் ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு இப்போ என்ன திசை நடக்குதுன்னு தெரிய முடியுமா? டோட்டலாக உங்களுடைய ஆயுள் முழுவதுக்கும் இது மாதிரி போய் நீங்கள் கொடுங்க, ஆயுள் முழுவதுக்கும் கொடுங்கன்னா தன்னை போல கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ என்ன நடக்குது, நம்ம அடிக்கடி ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட போக தேவையில்லை, ஏன்னா அவ்வளவு துல்லியமாக கொடுக்குறாங்க. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. குணங்கள் யாரு? இந்த சூரியனுடைய குணங்கள் தன்னம்பிக்கை, சுயமரியாதை, நிர்வாகத் திறமை, தெய்வ பக்தி, தாராளத்தன்மை, இரக்கம், கருணை, பிடிவாதம், முன்கோபம், தைரியம், வைராக்கியம், அஞ்சா நெஞ்சம், மனித நேயம், ஆன்ம கௌரவம். இதுகளுக்கெல்லாம் இந்த சூரிய பகவான் அவனுடைய குணங்கள் அமையும். காரக தத்துவம் அப்படின்னா சொல்கிறாந்தா அது எக்கச்சக்கமாக சொல்லலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்டதை மட்டும் சொல்கிறேன், ஏன்னா அது எக்கச்சக்கமாக போகுது. அதை வந்து அடுத்த சப்ஜெக்டில் சொல்கிறேன். இது சம்மந்தப்பட்ட நல்லா பாருங்கள். இப்போ சூரிய திசை நடக்கிறவங்களுக்கு எப்படி நடந்துக்கிறணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இதே சூரிய திசையில் இப்போ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சனி சனி புத்தி வரும்ல, செவ்வாய் புத்தி வரும், சுக்கிர புத்தி வரும். அதுக்கு எப்படி நடந்துக்கிறேன்னா அப்போ என்ன செய்யணும், அதுக்குன்னு உள்ள கிரகங்கள் எதுவோ அதுக்கு தகுந்த அர்ச்சனை. இதை ஒவ்வொன்றையும் நான் ஒவ்வொரு வரிசையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். கமெண்ட்டில் உங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லுங்கள். எப்படி எப்படி இது தேவையா, இது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாப்பா, இது போதும்பா, சாதகம் பார்த்தது போதும்பா அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். இது மற்றவங்களுக்கும் போய் சேரணும், நாலு பேர் பயனடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.